நமக்கு வர வேண்டிய பணம் வராமலோ, அவசரத்திற்கு கொடுத்த பணம் நமக்கு தேவைப்படும் பொழுது வர முடியாத நிலையோ ஏற்படும் பொழுது வீட்டில் சமையல் அறையில் கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் இந்த 10 பொருட்கள் இருக்குதா அப்படின்னு சரி செஞ்சிட்டாலே போதும், பணம் வர வேண்டிய இடத்திலிருந்து நிச்சயமாக வந்தே தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பணம் வருவதில் தடை இருந்துக்கிட்டே இருக்கா? பணம் வருவது போல இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் பண கஷ்டம் அப்படிங்கிறது வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி பண வரவில் தட்டுப்பாடு தடை இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா இந்த 10 பொருட்கள் உங்கள் வீட்டு சமையல் அறையில் கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறத உடனே சரி செய்து அது உடனே தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வாஸ்து சரியில்லை அப்படின்னு எதை எதையோ காரணம் சொன்னாலும் கூட தீராத பண பிரச்சனை இருப்பதற்கு, வீட்டில் உள்ளவர்களுக்கு திடீர்னு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும், வீட்டில் அதிலும் குறிப்பாக சமையல் அறையில் இருக்கும் பொருள்தான் காரணம் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியாமலேயே இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பொருளை அடுப்பங்கரையில், மேடையில், அதுவும் கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் இந்த நம்ம பொருளை வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி என்னென்ன பொருட்களை தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சில சமயங்களில் பார்த்தோன்னா வசதிக்காக நம்ம செய்யும் சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய ஆபத்துகளை நமக்கு கொடுத்துவிடும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. குறிப்பாக சமையல் அடுப்புக்கு பக்கத்தில் சில பொருட்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். இது பொருட்களோட தரத்தை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் விபத்து போன்ற அபாயங்களும் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால அடுப்புக்கு அருகில் ஒருபோதும் வைக்கக்கூடாத 10 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா சமையல் செய்வதற்கு தேவையான சமையல் எண்ணெயை கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கவே கூடாது. நம்மள பலர் சமைக்கும் பொழுது எளிதாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் பாட்டில்களை அடுப்புக்கு அருகில் வைப்பது வழக்கம். ஆனால் அடுப்பிலிருந்து தொடர்ச்சியான வெப்பம் எண்ணெயின் தரத்தை குறைத்து அதனுடைய சுவையை மாற்றி சீக்கிரமே கெட்டுப்போக செய்துவிடும் அப்படிங்கிறதுனால எண்ணெய் மிக எளிதில் தீப்பற்றக்கூடியது அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய தீ விபத்து அபாயத்தையும் உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எண்ணெய் எப்பொழுதுமே குளிர்ச்சியான வெளிச்சம் படாத இடத்தில், அதாவது சமையல் அறை அலமாரிக்குள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பிளாஸ்டிக்கும் மர சம்பந்தமான பொருட்களையும் அடுப்புக்கு பக்கத்தில் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக் கரண்டிகள், பொருட்களை சேகரிக்கும் டப்பாக்கள் போன்றவற்றை அடுப்புக்கு அருகில் வைத்தோனா வெப்பத்தை அவை உருகி அவற்றிலிருந்து வரும் துகள்கள் உணவில் கலப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால, அதே போல் மரத்திலான கரண்டிகள், கட்டிங் போர்டு இது எல்லாமே அதிக வெப்பத்தால் விரிசல் விடக்கூடும் அப்படின்னும், அந்த விரிசல்களில் பாக்டீரியாக்கள் எளிதில் வளரும் அப்படின்னும், மரமும் சீக்கிரமாக தீப்பற்றக்கூடியது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அதை தள்ளி பாதுகாப்பான இடத்தில் வைப்பது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா அடுப்புக்கு அருகில் வைக்கக்கூடாத மிக மிக முக்கியமான பொருட்கள் லிஸ்ட்டில் பார்த்தோன்னா துணி, பேப்பர், டவல் இந்த மாதிரி விஷயங்களை பக்கத்தில் வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சமைக்கும் பொழுது ஏற்படும் ஒரு சின்ன தீ பொறி கூட அந்த பேப்பர் டவலிலோ அல்லது துணியிலோ பற்றி தீயாக மாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால பாத்திரம் பிடிப்பதற்கு பயன்படுத்தும் துணியோ அல்லது பிற துண்டுகளையும் அடுப்புக்கு அருகில் தொங்க விடுவதை தவிர்த்து விட வேண்டும். இப்படி செய்யும் பொழுது மாட்டி வைப்பது இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா கிளீனிங் பொருட்கள், அதாவது பாத்திரம் தேய்ப்பதற்கு சோப்பு, கிருமி நாசினி, ஸ்ப்ரே இந்த மாதிரி சுத்தம் செய்யும் பொருட்களை அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கவே கூடாது அப்படின்னும், இவற்றில் சில எளிதாக தீப்பற்றக்கூடிய ரசாயனங்கள் இருக்குவதால் சமைக்கும் பொழுது தவறுதலாக உணவில் சிந்தி விட்டுச்சுன்னா அது உடல் நலத்திற்கு கடுமையான கேடு விளைவிக்கும் அப்படின்னும், எப்பொழுதுமே சிங்கிற்கு அடியில் உள்ள அலமாரியில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், வைக்கவே கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கத்திகள். கத்திகளை பொதுவாகவே அடுப்புக்கு அருகில் உள்ள ஸ்டாண்டில் வைப்பது பாதுகாப்பானது அல்ல அப்படின்னும், வீட்டில் குழந்தைகள் இருந்ததுன்னா அது ஆபத்தாக முடிந்துவிடும் அப்படின்னும், சமைக்கும் அவசரத்தில் கை தவறி கத்தியின் மீது விழுந்தால் காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால குழந்தைகளுக்கு எட்டாதபடி அதை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண பாதுகாப்பான முறையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் மிகவும் சரியான முறையாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா எலக்ட்ரானிக் சாதனங்களை மிக்சி இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள் அடுப்புக்கு அருகில் வைப்பது மிக மிக தவறு. சமையலுடைய வெப்பம் அவற்றின் பேட்டரி உள்பாகங்களை சேதப்படுத்தக்கூடும் அப்படின்னும், சமைக்கும் பொழுது தண்ணீரோ அல்லது எண்ணெய் சிந்தினா அவை எளிதில் பழுதடைந்து விடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அடுப்பிலிருந்து தள்ளியே வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்கிறாங்க. அடுத்ததாக கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாத மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொருள்களை எடுத்து அந்த பொருள் காலியான பிறகு அந்த வெறும் டப்பாவை எப்பொழுதுமே கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கவே கூடாது அப்படிங்கிறதான் முதலாவது விஷயம். அந்த டப்பாவில் கொஞ்சமாவது சமையல் பொருட்கள் இருக்கும்படி நம்ம வைத்திருக்கணும். முழுவதுமாக தீர்ந்து போகும் நிலை வரவிடாமல் முன்கூட்டியே தேவையான அளவிற்கு வாங்கி நிரப்பி வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்வதால் பணப்பற்றாக்குறை, பணத்தடை நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா எக்ஸ்பைரியான சமையல் பொருட்கள் வாங்கி பல மாதங்களாக பயன்படுத்தாமல் வண்டு, பூச்சி இந்த மாதிரி சமையல் பொருட்களை கண்டிப்பாக மேடையில் சமையல் அறையில் வைக்கவே கூடாது. மறுநாள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதுனாலும் மேலே வச்சா மறந்துடுவோம் அப்படிங்கிறதுனால கீழேயே சமையல் மேடையில் அடுப்புக்கு பக்கத்தில் இந்த மாதிரி எக்ஸ்பைரி காலாவதி தேதி முடிந்த பிறகு பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேண்டாத விஷயங்கள் மட்டுமே உங்கள் வாழ்விலும் வீட்டிலும் தங்கி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோன்னா அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு வேண்டாத விஷயங்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்வதன் மூலம் பண தேக்க நிலையை அது குறைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவை அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வைக்கவே கூடாத மிக மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா உடைந்த பாத்திரங்கள். சமையலுக்கு தினசரிமே பயன்படுத்தும் பாத்திரங்கள் நல்ல நிலையில் இருக்கும்படி பார்த்துக்கொள்வது சிறப்பு. விரிசல் விட்ட உடைந்த பாத்திரங்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேண்டில் தான் போயிடுச்சு, கொஞ்சம் தான் விரிசல் விட்டுருக்கு அப்படின்னு அதை தூக்கி போட மனமில்லாமல் அந்த பொருட்களை சமையல் அறையில் வைத்திருந்தாலும் சமையலுக்கு பயன்படுத்தி வந்தாலும் வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னும், வீட்டில் தேவையற்ற செலவுகள், பொருள் இழப்புகள் இது எல்லாத்தையுமே அந்த ஒரு விரிசல் விட்ட பாத்திரங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா பழைய பழுதாகி போன சமையலறை மின் சாதனங்கள், நல்ல நிலையில் இல்லாத தேவையில்லாத இடத்தை அடைத்து கொண்டிருக்கும் பொருட்களை உடனடியாக வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவது சிறப்பு. நீண்ட நாட்களாக நம்ம பயன்படுத்தாமல் வைத்திருக்கும் பொருட்களை வைத்திருப்பதால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படாமல் போய்விடும் அப்படின்னும் முடிந்தவரை இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 10 பொருட்கள் உங்கள் சமையல் அறையில் இருக்குதா அப்படிங்கிறத சரி செய்துக்கிட்டோன்னா, அதை மாற்றி அமைத்து விட்டோம்னா நிச்சயமாக பணம் ஏதாவது ஒரு வகையில் நம்ம நினைக்கும் பொழுது, நமக்கு தேவைப்படும் பொழுது நமக்கிடம் வந்து சேரும் அப்படிங்கிறதான் 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.